Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் Jayaprakash கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நியூஸ் ஃபோக்கஸ் யூடியூப் சேனலுடைய முதன்மை ஆசிரியர் திரு அன்பு அவர்கள். வணக்கம் அன்பு.
வணக்கம் ஜோதி.
அன்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பற்றி நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் நம்ம பேசியிருந்தோம். தேர்தல் சடுகுடுன்ற டாப்பிக்கில் பேசியிருந்தோம். அன்னைக்கு வந்து ஒரு கூட்டணிகள் குறித்து பேசியிருந்தோம். தற்பொழுது தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு மிகப்பெரிய முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை போலவே இருக்குது. அதில் வந்து சமூக நீதி சார்ந்த அரசியல் பேசுறதாக, மாநில சுயாட்சி சம்பந்தமான அரசியல் பேசுறதா இருக்கும். இது எல்லாமே அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்குது. நீங்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓகே, நீங்கள் சொன்னது சரிதான். தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியே இருக்குது. குறிப்பாக அதில் வந்து ஏற்கனவே அவங்க வந்து இளைஞர்களுக்கு தனியாக வெளியிட்டிருந்தாங்க, பழங்குடியின மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏ இந்த மாதிரி தனியாக பிரித்து பிரித்து எல்லாம் பிரித்து வெளியிட்டிருந்தாங்க.
பெண்களுக்குன்னு ஏற்கனவே அஞ்சஞ்சு டாப்பிக்காக விட்டுருந்தாங்க
இப்போ வந்து மொத்தமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் அதில் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி சமூக நீதி விஷயத்தை கோட் பண்ணுற மாதிரி பல விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், எங்கள் ஆட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம்னு சொல்லி நீண்ட காலமாக அவருடைய அந்த ராகுல் காந்தி தன்னோட பயணத்தில், இந்த ஜோடோ பயணத்தில் சொல்லியிருந்தார்.
சொல்லியிருந்தாரு.
இப்போ அதை வாக்குறுதியில் உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று. அப்புறம் கூடுதலாக வந்து சமூக நீதி அடிப்படையில் பல விஷயங்களை குறிப்பிடுறாங்க. குறிப்பாக மீனவர்களுக்காக தனியாக வந்து வங்கி கணக்கு தொடங்கணும் அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும், அல்லது இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களில் குறிப்பாக வந்து கல்வி திட்டத்தில் வந்து சமுதாயத்துக்காக பாடுபட்ட, குறிப்பாக வந்து சமூக நீதிக்காக பாடுபட்ட பல தலைவர்கள் அவங்க சார்ந்த பாடங்களை, அவங்க சார்ந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பாடத்தில் குழந்தைகளை கொண்டு போய் சேர்ப்போம்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக அனைத்து மாவட்டங்களையும் அம்பேத்கர் பவன் சொல்லி ஒரு விஷயத்தை குறிப்பிட இருக்கிறாங்க, துவக்க இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அம்பேத்கர் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் அவர் எப்படிலாம் வந்து தன்னுடைய இந்த சமூக நீதிக்காக பாடுபட்டார் அப்படிங்கிற விஷயத்த எல்லா மாணவர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சில விஷயத்தை கொண்டு வராங்க. ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்கலைக்கழகங்களில், குறிப்பாக வந்து ஒன்றிய அரசினுடைய பல்கலைக்கழகங்கள், அவங்க நேரடியாக நடத்தக்கூடிய பல்கலைக்கழகங்களில் ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக பல்வேறு வன்முறைகள் நடக்குது. அதை தடுக்கிறதுக்காக வந்து ரோஹித் வெமுலா சட்டம்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இது நம்ம நான் பார்த்துருப்போம். ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மாணவர், பிஹெச்டி ஸ்காலர், அவர் இறந்துட்டு இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு காரணமாக இருந்தவர் வந்து பாஜகனுடைய மாணவர் அமைப்பாக இருக்கக்கூடிய ஏபியூபி பண்ண ஒரு அட்ராசிட்டி, அதன் காரணமாக வந்து அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டேங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
உண்ணாவிரதம் இருந்தார், ரொம்ப நாள் வந்து போராட்டம் பண்ணாரு.
உண்ணாவிரதம் இருந்து பண்ணார். அவருக்கு வேணுங்கிறது எல்லா விதையுமே அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழக நிர்வாகத்தால் மறுக்கப்பட்டுச்சு.
அது மட்டும் நடக்கல, இங்க ஐஐடியில கூட இந்த மாதிரி பல மாணவர்கள் அந்த மாதிரி ஆயிருக்காங்க.
இங்கே அதான் இது அதான் சொன்னேன் நான், அதான் நான் ஒன்றிய அரசுடைய பல்கலைக்கழகங்கள் நடக்கிற விஷயம்னு சொன்னேன். அது ஐஐடியாக இருக்கட்டும், ஜேஎன்யூவாக இருக்கட்டும், டெல்லி யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகம் இருக்கட்டும், எல்லா இடங்களையுமே நடக்கக்கூடிய இஷ்யூஸ் தான் இந்த இஷ்யூஸ். இதில் என்ன ரோஹித் வெமுலாங்கிற ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில் அவர் மரணம் அப்படிங்கிறது பேசப்படும் பொருள் ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் நடந்தது. அதனுடைய பேரில், அவருடைய பெயரிலே இப்போ ஒரு சட்டத்தை கொண்டு வர்றது வந்து உண்மையிலே ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமா நம்ம பார்க்குறோம்.
இது போன்ற விஷயங்கள் தான் பல்கலைக்கழகங்களை கொண்டு வரணும். மிக முக்கியமான விஷயமா இதை பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உறுதியை இந்த சட்டம் கொண்டு வரணுன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக இந்த அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் சொல்லப்படுது. என்னன்னா, நீங்க சொன்ன போல மீனவர்களுக்கான வங்கி, ஏழை சாதியில் உள்ள அனைத்து சாதியிலும் இருக்கிற ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. நம்ம இடபிள்யூஎஸ்க்கு தமிழ்நாடு மக்கள் எப்பயுமே எதிராக தான் இருக்காங்க. குறிப்பாக திராவிட இயக்கம் சார்ந்த எல்லாருமே அதுக்கு எதிராக எதிராக தான் இருக்காங்க. இந்த இடபிள்யூஎஸ் அப்படி பேரை மாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஓகே ஓகே நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. நான் என்னோட அந்த அறிக்கையை பற்றி நான் முழு கருத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். நான் என்னென்னா, ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ பிஜேபி அரசு இந்த பத்தாண்டுகளை கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் அதெல்லாத்தையும் நாங்கள் திரும்ப பெறுவோம்னு சொல்லியிருக்கோம். இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த பத்தாண்டுகளில் மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல்வேறு ஸ்கீம்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்விரான்மெண்ட் சார்ந்த ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அல்லது போக்குவரத்து தொழிலாளர் சட்டமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம குறிப்பிட்டாக வந்து கல்வி நிலையம், கல்வி சார்ந்த துறைகள், விவசாய சார்ந்த துறைகள், எல்லா விஷயத்தையும் பல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அப்போ அதுக்காக அந்த சட்டத்தை திரும்ப பெறதுங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி வந்து பாஜக அரசு தங்களுடைய தங்களை கேட்க யாருமே இல்லை அப்படிங்கிற அளவில் பல்வேறு விஷயத்தில் அட்ராசிட்டி பண்ணாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் தேர்தல் பாண்டு அப்படிங்கிறத நம்ம கவனிச்சிருப்போம். அந்த எலக்ட்ரல் பாண்டு அது வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து அது சார்ந்த விஷயங்களை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பாஜகனுடைய இன்னொரு அட்ராசிட்டி அப்படிங்கிறது வந்து பிஎம் கேர்ஸில் நம்ம பார்க்கலாம். அந்த பிஎம் கேர்ஸ் விஷயத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்குறேன். அதே போல் அந்த எல்லா சட்டங்களையும் நாங்கள் திரும்ப மறு ஆய்வு செய்வோம், ரத்து செய்வோம்னு சொல்லி சொல்கிறது மூணு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாமே வந்து பாஜகவை நேரடியாக எதிர்க்க வேண்டிய விஷயங்கள், அதை தங்களோட வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்கிறது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயமா பார்க்குறேன். இது போக இன்னும் பல விஷயங்கள் சில நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவாக பார்க்குறேன். இது ரெண்டு விஷயம் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் யோசிக்க வகையாக ஒரு இருக்குது. அது ரெண்டு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அந்த இடபிள்யூஎஸ் விஷயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இடபிள்யூஎஸ் அப்படிங்கிறது வந்து பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு எப்படி சரி அப்படின்றது ஒரு பெரிய விவாதத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது பாஜக அரசு அந்த பத்து சதவீத உயர் சாதியினர்கள்னு சொல்லி அவங்க கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும்போது இப்போ பா இவங்க காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விஷயத்தை சில ஒரு நெளிவு சுழிவை பின் பின்பற்றாங்களோன்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அதாவது என்னன்னா, இப்போ நம்ம அதை ரத்து பண்ணால் எங்கே இங்கே இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் காஸ்ட் வந்து நமக்கு எதிராக திரும்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஆதரிச்சாங்க.
இல்லை, ஏற்கனவே அவங்க இடபிள்யூஎஸ் ஆதரிச்சாங்க வேற.
அதை தான் இப்போ இந்த சில விஷயங்களை வந்து நம்ம பாஜக இவங்களையும் சேர்த்து தான் பார்க்கறதா இருக்குது. பாஜக உயர் சாதியினருக்கு மட்டும் சொன்னாங்க, இவங்க நாங்கள் எல்லா சாதியும் கொண்டு வந்து அப்போ என்னன்னா மற்ற சாதியும் எங்களை நீங்கள் எதிர்க்க வேண்டாம், எல்லா சாதியும் தான் ஒரு இணக்கமாக போயிடலாம் அப்படின்ற இடத்துக்கு நகராங்களே தவிர பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு சரியா அப்படின்ற விவாதத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க காங்கிரஸ். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே சொன்ன மாதிரி புருவத்தை உயர்த்தக்கூடிய விஷயம் இது இருக்குது அப்படிங்கிறத சொன்னேன். கூடுதலாக இன்னொரு விஷயம் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு அரசு வந்து மாநில கல்விக் கொள்கையை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டு இருக்கு. க இது பிஜேபி கவர்மெண்ட், கடந்த பிஜேபி மோடி தலைமையிலான கவர்மெண்ட் வந்து தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தீவிரமாக இனிஷியேட் பண்ணாங்க அப்படிங்கிற பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே அது ரொம்ப வேக வேகமாக அதுக்கு ஆர்வம் காட்டிட்டு வந்தாங்க. அதை நம்ம எப்படி சொல்லுவோம், என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த டிராஃப்ட் வந்து ஒரு கிளியர் டிராஃப்ட்டுக்கு பிஜேபி கவர்மெண்ட் வந்தாங்க. அப்போ அந்த சட்டம் அப்படிங்கிறத பல விஷயத்தை கேள்விக்கு உட்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக மாநிலங்களுடைய கல்வி திட்டத்தை அது வந்து பெரிய அளவில் பிரதிபலிக்கல, அதுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். குறிப்பாக குலக்கல்வி விஷயங்களை வலியுறுத்துகிற மாதிரி பல விஷயங்களை அதை பார்த்தோம். நம்ம அதில் விஷயங்கள்லாம் இருந்தது இருக்கு எட்ட அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படிலாம் இருந்ததை பார்த்தோம்.
அஞ்சாவதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், இதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
அப்போ தமிழ்நாடு போன்ற ரொம்ப சமூக நீதி ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் ரொம்ப கடுமையாக அதை எதிர்த்தாங்கிறத பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இந்த இடத்துல காங்கிரஸ் அதுக்கு மாற்ற என்ன விஷயத்தை வைக்கிறாங்கன்னா, அது குறித்து நாங்கள் பரிசீலிப்போம், எங்கள் மாநில அரசோட உட்காந்து பரிசீலிப்போம் அப்படிங்கிறாங்க. அப் அப்படின்னா அதை நாங்கள் திரும்ப பெற மாட்டோம்னு சொல்லலை. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீட் விஷயத்தை கூட பெரிய அளவில் எதிர்க்கிறாங்க. அப்போ நீட் விஷயத்துக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்தெந்த மாநிலங்கள் விருப்பப்படுதோ அவங்களுக்கு அதை நாங்கள் கொண்டு வருவோம், விருப்பப்படாத மாநிலங்களுக்கு அதை கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் வந்து அன்றைக்கு என்ன வாக்குறுதி சொன்னாங்களோ அதை தான் இன்றைக்கி பின்பற்றுறாங்க, அதில் மாற்று இல்லை அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஆனால் என்இபியை பொறுத்த வரைக்கும், எஜுகேஷன் பாலிசி பொறுத்த வரைக்கும் இங்கே தான் வந்து ஒரு ஒரு கமா போட்டு தொடர்றாங்க, முற்றுப்புள்ளி வைக்காம கமா போட்டு தொடர்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சம்மந்தப்பட்ட மாநிலங்களோட நான் உட்காந்து பேசுவோம், பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படின்னா இப்போ அதில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் சரி பண்ணி நாங்கள் அதை அமல்படுத்துவோம், ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே தவிர, கல்வியை பொறுத்தவரைக்கும் நாங்கள் மாநில அரசுக்கே கொடுத்துருவோம், அந்த டெசிஷன் உங்களுக்கு உங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத ஓப்பனாக காங்கிரஸ் சொல்ல மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பார்க்குறேன்.
டிஸ்கஷன் நடத்துவோம் அப்படின்னு கட்டாயம். இது மட்டும் இல்லை, இதில் வந்து மாநில சுயாட்சியும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. மாநிலத்துக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் இருக்குல்ல, அது ரொம்ப அந்த தேர்தல் அறிக்கையில பார்க்க முடியுது. எப்படின்னா, நாங்கள் நீட் போன்ற தேர்வுகளுக்கும் மாநில ஒப்புதல் தேவைப்படுது. அதுக்கடுத்தது தேசிய கல்விக் கொள்கைக்கும் மாநில ஒப்புதல் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேற விதமான விஷயங்கள் மாநிலம் சார்ந்து ஏதேனும் இருந்ததுன்னா பொதுப்பட்டியலில் இருக்கிறத நாங்கள் மாநில பட்டியலுக்கு மாற்றுறதுக்கான அதுக்கான ஒரு ஆய்வுக்குழு உருவாக்குறோம் அப்படின்றதையும் கொண்டு வரது இருக்குல்ல. இது பல நாளாக திராவிட இயக்கங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு அரசியலுடைய தொடர்ச்சியாக தான் இதை பார்க்குறேன். ஸோ அந்த வகையில் இந்த அறிக்கை என்பது மீண்டும் ஒரு தென் மாநிலத்தினுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறதா இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய எண்ணம் என்னவோ அதை பிரதிபலிக்கிறதா இருக்குது. தம்ம ஏற்கனவே அவங்க இலவசங்கள் அறிவிச்சிருந்தாங்க. மகளிருக்கு மா வருடத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஏழை எளிய பெண்களுக்கு மகளிருக்கு ஒரு லட்சம் ரூபாய்ன்றது இங்கே ஆயிரம் ரூபாய்ன்றது அதை கூடுதலாகவே இருக்கு. இப்போ அதையும் நம்ம வரவேற்கிறது. அப்புறம் ஏ வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணுன்றாங்க. அனைத்து மத்திய அரசு நிறுவனங்களையும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. அது கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, மீண்டும் சவுத்தோட வாய்ஸை இது இம்பாக்ட் பண்ணுதோ அப்படின்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம், அதை அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா வந்து இப்போ காங்கிரஸ் கட்சியை வந்து ராகுல் காந்திக்கு முன் ராகுல் காந்திக்கு பின் அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமாகவே பிரித்து பார்க்கலாம். அன்றைய காலகட்டத்தில் வந்து காங்கிரஸ் அரசு வந்து சமூக நீதிக்கு எதிராக தான் இருந்துச்சு. இப்போ வந்து நேரு இருந்த பீரியடாக இருக்கட்டும், பிறகு இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்த பீரியட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சமூக நீதிக்கு எதிராக தான் இருந்துச்சு. அப்படி வந்து அது சமூக நீதிக்கு எதிராக இருந்ததுனால தான் அங்கே வந்து அவங்களால வந்து சமுதாயத்தில் உயர் வர்க்கம் சொல்லக்கூடிய அந்த மக்களுடைய ஆதரவு காங்கிரஸ் பெற்றுட்டு இருந்துச்சு. அந்த ஆதரவு வந்து பாஜக போகாமல் ஏன் காங்கிரஸுக்கு இருந்துச்சு, எப்படி ஏன் காங்கிரஸ் திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துச்சு ஒன்றியத்தில் பார்த்தா, காரணம் வந்து அங்கே இருக்க உயர் சாதிய மக்களுடைய நலனை இந்த அரசு பாதுகாக்கக்கூடிய விதமாக இருந்துச்சு. அது எப்போ வந்து உடையுது அப்படின்னா இப்போ ராகுல் காந்தியோட பீரியட்ல தான். இப்போ பாஜக அங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து உயர் சாதியினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடுன்னு கொடுக்குறதா இருக்கட்டும், சமூக நீதி பற்றி பேசாமல் இருக்கிறதா இருக்கட்டும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு எதிராக நிற்கிறதா இருக்கட்டும், அந்த தகவல்லாம் வெளியிட மாட்டேன்ற சொல்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி கூட பிரதமர் மோடி வகிக்கக்கூடிய பிஎம் பிஎம்னோட அலுவலகத்தை ஒரு லட்சம் ஒரு லட்சம் இடங்களுக்கு மேலே காலியாக இருக்குது, பணிகள் காலியாக இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு லட்சம் அரசு பணிகள் மட்டும் காலியாக இருக்குது. அவர் வந்து என்ன சொன்னார், ஆண்டுக்கு ரெண்டு கோடின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு அரசு துறையிலே தொண்ணூற்றி மூணு லட்சம் வேலைவாய்ப்புகள் காலியாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப அதிர்ச்சியளிக்கக்கூடிய செய்தி இருக்குது. அது ஏன் அவர் நிரப்ப மாட்டேங்கிறாருன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இளைஞர்களுக்கு வேலையை கொடுத்துடக்கூடாது, அவங்கள அவங்களுடைய சுயமரியாதை அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் ஒன்று இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். ரெண்டாவது கூடுதல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்குறேன்னா, அதெல்லாம் நிரப்பப்படணும்னா சமூக நீதியின் அடிப்படையில் நிரப்பப்படணும், ரிசர்வேஷன் பின்பற்றி தான் நிரப்பப்படணும். ரிசர்வேஷனை பின்பற்றும் போது அங்கே இருக்க உயர் சாதியினருக்கு ஆல்ரெடி பிஜேபிக்கு எதிராக திரும்பிடுவான். தொண்ணூற்றி மூணு லட்சம் பேர் அப்படின்னா அப்போ எவ்வளோ பேர் திரும்புவான்னு பார்த்துக்கோங்க. அப்போ இதுக்கெல்லாம் பயந்து தான் பாஜக அரசு அதில் பின்வாங்குறான். அதில் இந்த இடத்துல தான் ராகுல் காந்தி நம்ம என்ன பார்க்குறோம்னா, ராகுல் காந்திக்கு பின் காங்கிரஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அவர் அந்த விஷயத்தை ரொம்ப கொஞ்சம் கிளியராக இருக்காரு, தெளிவாக விஷயம் வைக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறேன். ஆனால் என்னன்னா, இவர் நினைக்கக்கூடிய அந்த விஷன், அந்த சமூக நீதி அடிப்படையில் பல்வேறு விஷயங்கள் நினைக்கிறாரு. இதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் காங்கிரஸே அனுமதிக்க தான் தெரியல. காங்கிரஸுக்குள்ள இருக்க சில ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கு, அதுவே அனுமதிக்க தெரியல.
வெறும் தேர்தல் அறிக்கையா தேர்தல் அறிக்கையா போயிடக்கூடாது, இது
ஆமா, தேர்தலுக்கே போயிடக்கூடாது. நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா செய்யறதுக்கு உள்ளுக்குள்ள கட்சியில் யாராவது எதிர்ப்பு தெரியக்கூடாது. குறிப்பாக வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க குறிப்பிடுறீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து காங்கிரஸ்குள்ளே பல மாற்று கருத்துக்கள் இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். கர்நாடகாலே கர்நாடகா காங்கிரஸ் வந்து அது அதை வந்து எதிர்க்குது அது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆதரிக்க மாட்டேங்குது.
குறிப்பாக வந்து இப்போ ஏற்கனவே அவங்க அந்த சர்வேலாம் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி பீகாரில் நிதிஷ் பண்ணாரோ அந்த மாதிரியான சர்வேவை ஸ்டேட் கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி வந்து சித்தராமையா இருந்தபோது அவர் பண்ணார். ஆனால் அந்த தகவல்லாம் வெளியிடலை. அது வெளியிட்டால் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒக்கலிக்காஸ் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, லிங்காயத்துகள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேக்டர்லாம் காங்கிரஸ்குள்ள வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது அது அது இந்தியா ஃபுல்லாக அமல்படுத்துறது அப்படின்னும் போது பெரிய சிக்கலை ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் எதிர்கொள்ளும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை.
அது ஒரு பெரிய சிக்கல் தான். இல்ல, அது சிக்கலா இருந்தாலும் அதுதான் அடுத்த கட்ட ஒரு ஒரு தேவையான ஒரு விஷயமா இருக்கு.
தேவை.
அதனால அது கண்டிப்பா கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இதுல ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னா, இந்த அடிப்படை கல்வி, கட்டாய கல்வின்னு ஒன்று இருக்கு. நீங்க நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாறு படி கட்டாய கல்வினால படித்தவர்கள் அதிகம். எட்டாவது வரைக்கும் படிச்சுட்டாங்கன்னா அவன் எட்டாவது வரைக்கும் பொம்பளை புள்ள படிச்சுப்பா, அப்படியே ஒரு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வைப்பான்னு ஒரு எண்ணம் வந்தது. பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணுக்கு சைக்கிள் கொடுக்குறாங்கப்பா, அதனால ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடுப்பா, நம்ம டிராவல் பண்ண தேவையில்ல, பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல பெண் கல்வி அதிகமானது இந்த கட்டாய கல்வினால. டிராப் அவுட் செக்ஷன் கம்மியாகலை. இப்போ டிராப் அவுட் செக்ஷன் கம்மியாகாததுக்கு காரணம் இந்த கட்டாய கல்வி. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அது எட்டாவது வரைக்கும் இருந்தது, இப்போ பன்னெண்டாவது வரைக்குமே கட்டாய கல்வி கொண்டு வர வைக்கணும் அப்படின்ட்டு தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. இது எப்படி பன்னெண்டாவது வரைக்கும் கட்டாய கல்வினா அப்போ டென்த்தில் வந்து பப்ளிக் எக்ஸாம் எடுத்துருவாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியல. டென்த்தில் பப்ளிக் எக்ஸாம் எடுத்துறாங்கன்னா எப்படி இருக்கும், டுவெல்த்தில் பப்ளிக் எக்ஸாம் எடுத்துறாங்கன்னா எப்படி இருக்கும்? ஆனால் கட்டாய கல்வின்னும் போது அங்கே டிராப் அவுட் செக்ஷனை வந்து அதிக அந்த குறைக்கலாம். ஒரு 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 ஊரில் ஐம்பது பேர் பள்ளிக்கூடம் போகாமல் இருக்கிறது, ஒரு பத்து பேர் பள்ளிக்கூடம் போகாமல் இருப்பாங்க. அந்த வாய்ப்பை இந்த தேர்தல் அறிக்கையில கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதுல வந்து இன்னொரு விஷயம் பெருசு பொருளாக இருக்கு. என்னன்னா, இந்தியாவே கொந்தளிச்ச ஒரு விஷயம், அதுவும் குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல அதிகமான கலவரங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அக்னிபாத் என்ற அந்த அக்னி வீரர்கள் அந்த திட்டம். அதை பற்றியான ஒரு மாற்று கருத்தை இந்த தேர்தல் அறிக்கை வைக்கிது. அதுக்கான உள்ள அதை வந்து கேன்சல் பண்ணுற மாதிரியான விஷயங்களை பேசுனாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது வந்து ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி வந்து இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்த மாதிரி இளைஞர்களுக்கு பெண்களுக்குன்னு சொல்லி தனியாக வெளியிட்ட போது அப்போவே இதில் வெளியிட்டாங்க. நாங்கள் வந்து அக்னிபாத் வீரர் அக்னி வீரர்கள் அந்த திட்டத்தை நாங்கள் வந்து ரத்து செய்வோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து பெரிய லெவலில் வட இந்தியாவில் ஒரு கொந்தளிப்பு தான் வந்து அது அது இருந்தபோதே நம்ம பார்த்தோம். தென்னிந்தியாவில் அது பெரிய பாதிப்பு இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா இங்கே வந்து இராணுவத்தை சார்ந்து இராணுவ வேலைவாய்ப்பை சார்ந்து இருக்கக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கை குறைவு. வட இந்தியாவில் அது அப்படியே மா மாறி இருக்குது. அதனால் அங்கே வந்து ஒரு பெரிய பதற்றத்தை உண்டாக்கக்கூடிய சூழல் தான். ஆனால் இது கூடவே வந்து பெருசாக இன்னொரு விஷயம் நடந்துச்சு. ஏனைய இந்தியாவுக்கு ஒரு பெரிய ரோல் மாடலாக ஒரு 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 சின்ன அடையாளமாக ஒரு மாநிலத்தை நம்ம பார்க்கலாம். என்னென்னா உத்தரப்பிரதேசத்தை வச்சு இந்தியாவை நம்ம மதிப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பார்வை. உத்தரப்பிரதேசங்கன்னா பெரிய மக்கள் தொகை கொண்டதை பார்க்குறோம். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இளைஞர்களுடைய அந்த பிரச்சனை எதிர்கொள்ளிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் போஸ்ட்டுக்கு சரி ஓகே ம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் போஸ்ட்டுக்கு ஐம்பது லட்சம் இளைஞர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. எதுக்கு? காவலர் பணிகளுக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய காவலர் பணிக்கு ஐம்பது லட்சம் இளைஞர்கள் போஸ்ட் வெறும் அறுபதாயிரம் தான். எவ்வளோ சீரியஸான சப்ஜெக்ட் இது. அப்படி அப்ளை பண்ணி அவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க.
இப்போ அவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்கன்றது தெரியுது.
ஆமாம், ஆனால் அப்படி அப்ளை பண்ணியும் அவங்களுக்கு வேலை கிடைச்சா எக்ஸாம்ஸில் நல்லபடியாக சக்ஸஸ் ஆச்சான்னு பார்த்தா கிடையாது. காரணம் என்னன்னா, எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் அடிச்சு எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு மாணவன் த ரொம்ப சீரியஸாக ப்ராக்டிஸ் பண்ண மாணவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இது ஒரு இது வந்து யோகி ஆதித்யநாத் இவங்க சொல்கிறாங்களே, எப்படி வந்து மோடியுடைய ஒன் பாயிண்ட் ஓக்கு வந்து குஜராத் வந்து ஒரு ரோல் மாடலோ, மோடியோட டூ பாயிண்ட் ஓக்கு யூபி தான் வந்து ரோல் மாடலாக இருக்குது. அந்த யூபியே இப்படி தான் இருக்குது, பள்ளி இருக்கிற என்னன்னு இருக்குது எங்கள் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும். அது போன்ற இடத்துல வந்து இப்போ நீங்கள் அக்னிவார் அது போன்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து அக்னி வீரர்கள் திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறது மூலமாக எவ்வளோ பேருக்கு லைஃப் ஸ்பாயில் ஆகுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா பார்க்கணும், அந்த திட்டத்தில் வேலைக்கு போகிற இளைஞருக்கு வெறும் நாலு வருஷம் கான்ட்ராக்ட் தான் அப்படிங்கிறத தாண்டி அது வேற விஷயம், அது கூட செகண்டரி, நாலு வருஷம் வேலை வேணும்னு விட்டுருங்க. ஆனால் நாலு வருஷத்துல அவன் அங்கே நடந்த போரில் அவன் இறந்துட்டான்னு வச்சுங்களேன், அவன் லைஃப் என்ன ஆகுது? நாலு வருஷத்துக்கு அப்புறம் வேலை இல்லைங்கிறது, நாலு வருஷம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் லைஃபே இல்லாமல் போகுது. ஃபர்ஸ்ட் ராணுவ வீரர் இறந்துருக்கான், ஒப்பந்த கான்ட்ராக்ட்ல போன ஒருத்தன் இறந்துட்டான். இது வந்து ஆறு மாசம் முன்னாடி நடந்த ரிப்போர்ட். மொதல் ஒருத்தன் கான்ட்ராக்ட்ல உள்ள போன இறந்துட்டான். இறந்துட்டான்னா நாலு வருஷத்துக்கு மேலே உயிரே இருக்காது அப்படின்னா அப்புறம் நம்ம எதுக்கு அந்த திட்டம், எதுக்கு அந்த இது அப்படிங்கிறத நம்ம கேள்வி.
அது இறந்தவனுக்கு எந்த இழப்பீடும் கொடுக்கவும் முடியாது.
எந்த எது நீங்கள் கொடுப்பீங்க? அவன் வந்து நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணவே எத்தனை ப எட்டு லட்சமோ பதினோரு லட்சமோ அது கொடுக்குறதா நீங்கள் சொன்னீங்க.
பதினோரு லட்சமோ பன்னெண்டு லட்சமோ அது வரும்.
உயிர் போயிடுச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சேர்த்து கூட கொடுப்பீங்க. ஆனால் அது எப்படி அவன் லைஃப் காலத்துக்கு ரன் பண்ணுறதுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும்?
அவன் பென்ஷன் இல்லைல்ல அவனுக்கு. அப்போ
அவன் பென்ஷன் கிடையாது, பிறகு அவன் ஃபேமிலிக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. அவன் ஒய்ஃபு அடுத்து அவன் ஒய்ஃப் வேறு ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் கொடுக்க போகிறீங்களா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் எப்படி?
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் அன்பு, இந்த அக்னிபாத் வீரர்கள் வந்தபோது நான் கிட்டத்தட்ட அந்த டிஃபென்ஸ் ரிலேட்டடாக படித்த மாணவன்றதால எனக்கு அதை ஒரு பற்றி கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்த்ததெல்லாம் சொல்கிறேன்.
டுவெல்த்து படிச்சுட்டு ஒரு பையன் உள்ளே போகிறான். இதில் இருக்கிற டிராபேக்ஸையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது, அதனால இதை பேசிடுறேன். டுவெல்த்து படிச்சுட்டு ஒரு பையன் உள்ளே போகிறான், நாலு வருஷம் ஒர்க் பண்ணுறான்னு வச்சுங்களேன். டுவெல்த்து முடிக்கும் போது அவனுக்கு ஒரு பதினேழு வயசு. நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு வந்து இருபத்தி இருபது இருபத்தொரு வயசு வந்துடும். இப்போ என்னன்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவன் அந்த சிஆர்பிஎஃப்க்கோ அதுக்கோ செலக்ட் ஆகலை. ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் எடுக்க போகிறாங்க. அப்போ எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வெளில போற போகிறாங்க. இவங்களுக்கு என்ன வேலை கிடைக்கும்? டுவெல்த்து பேஸில் போகும்போது ஸ்கில் பேஸில் தான் நீங்கள் வேலை கொடுப்பீங்க. அதுவே டிகிரி பேஸில் போகும்போது நீங்கள் சர்வீஸ் பேஸில் வேலை கொடுப்பீங்க. அவனால் திருப்பி காலேஜுக்கு வந்து படிக்க முடியாது. இருபத்தொரு வயசுக்கு அப்புறம் நீங்கள் காலேஜில் சேர்ப்பீங்கன்னா அதுவும் இல்லை, அந்த ஸ்கீமும் நம்மக்கிட்ட இல்லை. இருபத்தொரு ஏன்னா ஏஜ் கேட்டகரி இருக்குது காலேஜுக்குள்ளே படிக்கிறதுக்கு, யூனிவர்சிட்டிக்கு தான் ஏஜ் கேட்டகரி இல்லை. அப்போது டுவெல்த்து முடிச்சுட்டு ஒருத்தன் உள்ளே போய் சர்வீஸை முடிச்சுட்டு திரும்பி வந்தால் அவன் காலேஜும் படிக்க முடியாது. வேலைக்கு போனால் என்ன வேலைக்கு கொடுப்பீங்கன்னா டுவெல்த்து முடிச்சதுக்கான வேலைக்கு தான் கொடுப்பீங்க. இல்லைன்னா செக்யூரிட்டி வேலை கொடுப்பீங்க. ஏன்னா இவன் ஆல்ரெடி அக்னிபத்தில் இருந்தான், அதனால செக்யூரிட்டி வேலை தான் கொடுப்பீங்க. அப்போ கிட்டத்தட்ட அடுத்த கட்ட இளைஞர்களுடைய நிலைமை எல்லாமே ஸ்கில்டு பேஸ்ட் லேபராக மாறிடுறான். ஒரு எப்படி சொல்றது, ஒரு சர்வீஸ் பேஸ்டா ஒரு ஆஃபீஸரா போக வேண்டியவனை நீங்க என்ன பண்றீங்கன்னா உடல் உழைப்பு கொடுக்குற ஒரு செக்யூரிட்டியா, நார்மல் ஒரு செக்யூரிட்டியாக, அல்லது ஏதேனும் ஒரு தொழில் ரீதியான ஒரு நிறுவனத்துல மகேந்திரா கம்பெனி என்ன சொல்லுச்சுன்னா அதுல இருந்து வெளில வரவங்களுக்கு என் கம்பெனில வேலை தரேன்னு சொல்லுச்சு. இப்போ பன்னெண்டாவது படிச்சவனுக்கு உங்க கம்பெனில என்ன வேலை கொடுப்பீங்க? மெக்கானிக்காக தானே கொடுக்க முடியும். அதுவே அவன் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிட்டானா ஒரு கார் கம்பெனியில நீங்க இன்ஜினியர் வேலை கொடுக்கலாம். அப்போ இது எவ்வளவு பெரிய பின்தங்கலான ஒரு திட்டம் என்பதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால அக்னி வீரர் போன்ற அந்த திட்டத்தை இவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னது மிக முக்கியமான பாயிண்டா பார்க்குறேன். அப்புறம் கூடுதலா இவங்க மாநில சுயாட்சியை பத்தி பேசினாங்க நான் சொல்லியிருந்தேன்ல, ரெண்டு முக்கிய மிக முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காங்க. அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி கேன்சல் பண்ணி தான் ஜம்மு காஷ்மீரை வந்து காலி பண்ணாங்க. இப்போ ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும்ன்றது தேர்தல் அறிக்கையில் வைக்கிறாங்க. புதுச்சேரியை யூனியன் பிரதேசத்தை மாநில அந்தஸ்துக்கு நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப மிக முக்கியமான பாயிண்டா நான் பார்க்குறேன். இதுல
ரொம்ப முக்கியமானது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானதாக நம்ம காங்கிரஸ் அறிக்கையில் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது வெறும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியாக மட்டும் இல்லாமல் ஏனைய இந்திய கூட்டணியினுடைய தேர்தல் வாக்குறுதியாக இது அமையணும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய அவங்க வந்து தங்களோட வாக்குறுதியை வெளியிட்டிருந்தாங்க. அது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையோட அதிகாரம் குறைக்கப்படும், அமலாக்கத்துறைக்கு பிஎம்எல்ஏ விஷயத்தை விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இல்லாமல் மறுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப சீரியஸான விஷயமா பார்க்கணும். பிறகு ஊபா போன்ற சட்டங்கள்லாம் வந்து நீக்கப்படணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளை பழி வாங்குறதுக்கு பயன்படுத்துறாங்க. தவறாக ப இந்த பத்து வருஷத்துல பாஜக தவறாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கிறோம்.
தவறா பயன்படுத்துறான்
அப்போ இது போன்ற எங்கெங்கெல்லாம் பாஜக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விசாரணை அமைப்புகளுடைய அதிகாரத்தை அதிகபட்சமாக கொடுத்து அதை வந்து ஜனநாயகத்துடைய விதியை மீறக்கூடிய வகையில் எங்கெங்க உருவாக்கி வச்சிருந்தாங்களோ அதெல்லாத்தையும் நாங்கள் காலி பண்ணுவோம் அப்படிங்கிற அளவில் மார்க்சிஸ்ட் பார்ட்டி வந்து தங்களுடைய அறிக்கையை சொல்லியிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் கட்சியில் பல சமூக நீதி திட்டங்கள் விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கலெக்டிவாக வந்து ஒரு வாக்குறுதிங்கிறது கிளியராக வேணும். டிஎம்கே, சிபிஎம் பார்ட்டி, காங்கிரஸ், பிறகு இவங்களுக்கு இவங்களோட இதில் இருக்க சிபிஐயோடது, மற்ற மா மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், அங்கே மகாராஷ்டிராவில் இருக்க பார்ட்டிஸாக இருக்கட்டும், ஆர்ஜேடியாக இருக்கட்டும், எல்லா எல்லாரையும் சேர்த்து கலெக்டிவாக வந்து ஒரு கிளியர்டு விஷயம்னா வந்து இந்தியா கூட்டணி நாங்கள் வந்தால் இதை தான் செய்வோம் அப்படிங்கிற அந்த விஷயம் கிளியராக கொடுக்கணும்.
அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், எல்லாருடைய
அந்த விஷயத்தை பார்த்து பாஜக தெரிக்கணும், என்னடா அதுக்கு மாற்று என்ன வைக்கணுன்ற மாதிரி. ஏன்னா இப்போ இதே பாதி காங்கிரஸ் பார்த்தா வச்சுக்க பாதி விஷயம் சொல்ல முடியல. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹாட் டாபிக் எடுத்து டிபேட் பண்ண வேண்டிய விஷயங்களை ஒவ்வொன்றும். ஆனால் இன்னைக்கு பல ஊடகங்கள் இதை புறக்கணிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல நாய் யாரையோ கடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண செய்தி மாதிரி தான் பொட்டி செய்தி தான் போடுறாங்களே தவிர எவ்வளோ முக்கியமான விஷயங்கள்.
ஒரு பொட்டி செய்தியா போடுறாங்களே தவிர இது மிக முக்கியமான செய்தின்றத
ஏன்னா இப்போ இது தயாரிச்சிருக்காங்க, இந்த அறிக்கையை தயாரிச்சிருக்காங்க, அந்த பத்து வருஷத்தை ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. மோடியுடைய இந்த பத்தாண்டு காலத்தில் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அதுக்கு மாற்று தான் இப்போ இவங்க வந்து பேசணும். இவங்க வந்து புதுசாக வேறு எதுவும் சொல்ல தேவையில்ல. இப்படிலாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க இந்த பத்தாண்டுல, நாங்கள் வந்து அந்த பாதிப்பை சரி செய்வோம், அதுதான் வாக்குறுதி, அதுதான் அடுத்த கட்சியினுடைய வாக்குறுதி, அதுக்காக தான் மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்க போறாங்க அப்படின்னும் போது இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். அப்போ இதெல்லாம் வந்து இங்கே இருக்க ஊடகங்கள் பெரிய டிபேட் பண்ணணும். பண்ணும்போது தான் இது பாஜகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகும். பாஜக தங்களோட வாக்குறுதி அவங்க வெளியில வாக்குறுதி வெளியில இப்போதான் ராஜ்நாத் சிங் தலைமையில் அந்த குழு அமைச்சிருக்காங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த காங்கிரஸ் வச்சிருக்க இந்த வாக்குறுதி எப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி திமுக வந்து ஒரு வாக்குறுதி வெளியிட்டு அந்த நெரு அடுத்த ஒரு நெருக்கடி அதிமுக உருவாக்குறாங்களோ, அதிமுக வந்து அவங்க அதை சொல்லிட்டாங்களா ஆயிரம் ரூபா சொல்லிட்டாங்க நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம், அவங்க அதை சொல்லிட்டாங்க நம்ம அதை இன்னும் சேர்த்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நெருக்கடி அவங்க எப்படி உருவாக்குறாங்களோ அது மாதிரி நேஷனல் அளவில் காங்கிரஸ் இந்த வாக்குறுதி மூலமாக பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியை உண்டாக்கணும். உண்டாக்கும் வகையில் தான் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பெரிய டிபேட் பண்ணால் மட்டும்தான் மக்கள்கிட்ட இந்த இந்த சப்ஜெக்ட்லாம் போய் சேரும்.
அது பண்ண வேண்டிய வேலை வந்து ஊடகம் பண்ண வேண்டியதா இருக்கு.
ஊடகங்கள் பண்ணணும்.
இதை கொண்டு சேர்க்க வேண்டியது இருக்கு. இந்த இந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய அறிக்கையை கொடுத்துருக்கிறத மக்களிடையே முதல்ல கட்சிக்காரங்களோ அல்லது இந்த மாதிரியான பத்திரிகை துறையோ கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு. அப்பதான் இது வந்து ஒரு தீர்வை கொடுக்கும். ரொம்ப நன்றி அன்பு, மிக தெளிவான பார்வை இது. இந்த டிஸ்கஷன் என்பது மக்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கைக்கு பின்னாடி இருக்கிற பலம் என்ன, பலவீனம் என்னன்றதை தெரிஞ்சிருக்கக்கூடும். இந்த தேர்தல் அறிக்கையினால வந்த விஷயங்கள் அல்லது இந்த தேர்தல் அறிக்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுச்சுன்னா நாடு எப்படி மாறுன்றதை புரிஞ்சிருப்பாங்க. ரொம்ப நன்றி, உங்களோட நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் நன்றி.